எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டாங்க, இதை வந்து முன்கூட்டியே கணிக்க முடியவில்லையா அப்படின்ற இன்னொரு கொஸ்டின் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க லெட்டர் கொடுத்தப்பே பாத்தீங்கன்னா, லெட்டர் கொஞ்சம் போடுங்க. இந்த லெட்டர்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், கூட்டம் ஆர்கனைஸ் பண்றவங்க தோராயமா எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. அந்த ரிக்வஸ்ட் வச்சு தான் வந்து எவ்வளவு போலீஸ் ஸ்ட்ரென்த் எல்லாம் தேவைப்படும் நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ அதுல லெட்டர்ல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் வருவாங்க, ஸ்டாப், பத்தாயிரம் பேர் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தான் வந்து அவங்களோட இது இருந்தது. பட் ஏற்கனவே வந்து அந்த கட்சி தலைவருடைய கூட்டத்துல பாத்தீங்கன்னா, நாகப்பட்டினம், திருச்சியில நடந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற கூட்டத்துல ஜாஸ்தி வரும்ன்றதுக்காக போலீஸ் ஆன்டிசிபேட் பண்ணி ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு அவங்க ஒரு அவங்களோட source of intelligence plus past இதை வச்சு ட்ராக்கை வச்சு அவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து இருபதாயிரம் பேருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த போலீஸோட பந்தோபஸ்து வந்து I think A D G can tell what norms என்னன்னு சொல்லுங்க.
பொதுவாக வந்து வ- ஒரு ஒரு பர்சன் ஒரு ஒரு போலீஸ் பர்சன் வந்து ஒரு போலீஸ் பர்சன் will handle ஒரு ஐம்பது பேரை ஹேண்டில் பண்ணுவார். அந்த ஸ்கேலில் கொடுக்கறது வழக்கம். இங்க வந்து ஒரு போலீஸ் பர்சன் ஒரு இருபது பேரை ஹேண்டில் பண்ற ஸ்கேலில் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
அதாவது ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ்காரங்க தான் நார்மல் அவங்களுடைய standard ratio, allocation ratio. But
அது இது மாதிரி ஹை ஹை ரிஸ்க் க்ரௌடுக்கு, ஜெனரல் க்ரௌடுக்கு இவ்வளோ போட மாட்டோம். பட் இது மாதிரி ஹை ரிஸ்க் க்ரௌடு, ரொம்ப எந்தூசிஸ்ட் வர க்ரௌடுக்கு வந்து இது மாதிரி போடக்கூடிய ஸ்கேல்.